வலி என்பது is a messenger. மெசஞ்சர்னா என்ன? ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அப்பா உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு மூளைக்கு தெரிவிக்கிறது தான் இந்த நரம்புகளின் வேலை. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? சரி ஜாயிண்ட் பிரச்சனை தானே, இதுக்கு போய் எதுக்கு போய் ஒரு டாக்டரை பார்க்கணும், நம்மளே வந்து ஒரு மாத்திரையை வாங்கி போடுவோம், வலி நிவாரணை வாங்கி போடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வலி நிவாரணி போடுறோம். ஸோ இந்த வலி நிவாரணிகளை போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையில் போய் சேரக்கூடிய அந்த மெசேஜ் ஆனது கட்டுப்படுத்தப்படுகிறது. Pain killing action. So பிரச்சனை இருக்கு, ஆனால் அந்த பிரச்சனை மூளைக்கு உணரப்படுவதில்லை. அதனால் வலி அன்னைக்கு நமக்கு இல்லைன்னு நினச்சி நம்ம இன்னும் அந்த ஜாயிண்ட்டை இன்னும் பிரயோகப்படுத்தி இன்னும் அது மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிடுறோம். ஸோ இந்த பெயின் என்பது ஒரு ஹால்மார்க் சிம்டம் அப்படின்னு சொன்னாலும் பெயின் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்துகிறது. என்ன தெரியப்படுத்துது? உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த பெயினோடைய வேலை. ஸோ நம்மளுடைய முயற்சி என்னவா இருக்கணும்? இந்த வலியை என்பது சாகடிக்காமல், அதாவது பெயினை கில் பண்ணாமல், பெயின் கில்லர் போடாமல், அந்த வலிக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்மளே அறிஞ்சுக்கிட்டோ இல்லை ஒரு தக்க மருத்துவரை பார்த்து அறிஞ்சுக்கிட்டோ அந்த வலிக்கான தக்க காரணத்துக்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ளுமானால் இந்த வலிகளை முற்றிலுமாக நிறுத்தலாம்.